Hey all, Assalamu alaikum. I'm your instructor, Mrs. Hajra Yasir. I'm talking to you all after so many days. நீண்ட நாட்களுக்கு பிறகு நான் உங்களோட எல்லாம் பேசுகிறேன். Actually, I wanted to share some motivational speech with you all. என்ன விஷயம்டா, பெண்களுக்கு படிப்பு தேவையா அப்படின்ற கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா மற்ற சமூகத்தினர் எல்லாம் நல்லா படிக்கிறாங்க. பட் எங்களோட முஸ்லீம்ஸை பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு பவுண்டரியை வச்சுக்கொள்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஸ்கூல் ட்ராப் அவுட்ஸாக இருக்கட்டும், O levels A level continue பண்ணுறது இல்லை, அதுக்கு மேலே படிக்க தேவையில்லை, படிப்புக்கு ப்ரையாரிட்டிஸ் கொடுக்கறது இல்லை, ஏண்டா சில பேர் படிச்சா வந்து மாப்பிள்ளை கிடைக்காது அப்படின்ட்டெல்லாம் பேசுறீங்க. இதெல்லாம் வந்து எந்த காலத்துக்கு சூட்டபிள்டா, சரியா ஒரு 10 இயர்ஸ் 15 இயர்ஸ் இது வந்து இந்த கிராண்ட்மாட காலத்துக்கு சூட்டபிள். அப்போ கூட எல்லாரும் படிக்கணும், பெண் விடுதலை, பெண் சுதந்திரம், பெண்களுக்கு கல்வி தேவைன்றத பாரதியார் வந்து படிச்சு புரட்சி பெண்கள்னு அவரே பேசிட்டு போயிட்டாரு. அதே பல வருஷங்கள் முடிஞ்சும் எங்கட பெண்கள் வந்து இன்னும் திருந்தின பாடு இல்லை. பாரதியாரோட பாடல்களை கேட்ட புரட்சி பெண்களா எல்லாரும் மாறிட்டாங்க. பட் தமிழ் பேசக்கூடிய தமிழ் பெண்கள் மாறிட்டாங்க. பட் நாங்க எங்கட முஸ்லிம்ஸை பாத்தீங்கன்னா வந்து எஜுகேஷனுக்கு எங்களுக்கும் பெரிய ஒரு கேப் இருக்கு. சரி, அதுதான் இருக்குதுன்னு பார்த்தாலும் இப்போ இருக்கிற எல்லாம் இப்போ நல்ல எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன்ஸ் கூட்டிக் கொள்ளலாம், படிக்கலாம், எல்லாருமே ஸ்கூல்ஸுக்கு போறீங்க, ஓ லெவல் ஏ லெவல் எல்லாம் பண்றீங்க. ஆனாலும் உங்களோட திங்கிங் எதோட நிக்குது, பவுண்டரி ஒன்று போட்டு வச்சிருக்கீங்க. மெஹந்தி ஆர்ட் படிச்சா போதும், arts and crafts or baking course, ஏதோ இந்த மாதிரியான எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸை அதையே மெயின் டார்கெட்டா நினைச்சு அதுதான் வாழ்க்கையோட எய்மா நினைச்சு எல்லாரும் பண்றீங்க. பண்றது தப்பே கிடையாது. It is the best, one of the best extra curricular activities தெரிஞ்சு கொள்றது. இதெல்லாம் எல்லா பெண்களுக்குமே தெரியணும். இந்த மெஹந்தி ஆர்ட் ஒர்க்கோ இல்லைண்டா நீங்க வந்து கேக் மேக்கிங்கோ குக்கிங்கோ என்னவோ வந்து இது எக்ஸ்ட்ராவா தெரிஞ்சு கொள்ள வேண்டிய எல்லாருக்கும் இருக்க வேண்டிய ஒரு நாலேஜ் தானே. அதையே வந்து மெயின் இன்கம் ரிசோர்ஸா இதை வந்து ஒரு சைட் பிஸ்னஸுக்கு நீங்க யூஸ் பண்ணலாம், உங்களோட லைஃப்ட ஓன் பர்சனல் யூசேஜுக்காக இதை யூஸ் பண்ணலாம். இப்போ I am good at teaching, but at the same time I am very worst at baking. எனக்கு பேக்கிங் வராது, but still I am regretting, ஏன் நான் அந்த காலத்தில் அதை படிக்கல, இப்போ கூட டைம் இருக்கு படிக்கலாம்டா, எனக்கு அதுக்கான சுச்சுவேஷன் இல்லை. ஸோ இதை வந்து மெயின் டார்கெட்டா வச்சு நான் என்னைய வந்து இது மட்டும் தான் என் லைஃப்னு இருக்கக்கூடாது, அதைத்தான் நான் சொல்லுவார். Understand it, okay? இப்போ அப்படியே இந்த மெஹந்தி ஆர்டிஸ்ட், இந்த பேக்கரி ஃபீல்டில் இருக்கிறவங்க எல்லாம் வந்துட்டு இப்படி ஊண்டு கமெண்ட் எல்லாம் போடுவீங்க. I don't bother, அவங்கள நான் தப்பு சொல்லலை.
அவங்க கூட நிறைய படிக்கிறாங்க, அவங்க எக்ஸ்ட்ரா எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனை கூட்டிக் கொள்றாங்க. உங்களோட எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன்ஸை கூட்டிக்கோங்கன்னு சொல்றேன். அண்ட் இதை வந்து மெயின் சோர்ஸா வைக்காம இது உங்களோட சைட் பிஸ்னஸா எக்ஸ்ட்ரா அடிஷனல் இன்கம் தரக்கூடிய மாதிரி வைங்கன்னு சொல்றேன். ஓகே, ஸோ எஜுகேஷனுக்கு கொடுக்குற ப்ரையாரிட்டின்றது சரி, நீங்க என்ன மாதிரி மதர்னு தெரியல, பட் உங்களோட நெக்ஸ்ட் ஜெனரேஷனையும் அதுக்குள்ள அது ஒரு ட்ரீம் அண்ட் டிசையர் கோல்ஸுக்குள்ள கொண்டு வர மாதிரி வச்சிடாதீங்க. I want to be the mehndi ஆர்டிஸ்ட்ன்றது அது ஒரு கோல் கிடையாது. It's just an extra curricular activity. அதை புரிஞ்சு கொள்ளணும். Okay, right. இப்ப படிப்பெல்லாம் பொம்பளைக்கு எதுக்கு? எங்கட உம்மா படிச்சாங்களோ, எங்கட உம்மாவோட உம்மா படிச்சாங்களோ, அவங்களோட உம்மா படிச்சாங்களான்னு கேட்டா அப்படியெல்லாம் இல்லை. படிப்புன்றது வாசிக்கிற எழுதுறதுக்கு மட்டும் இல்லை. ஒரு இப்ப இருக்கிற உம்மாக்கு வந்து வெரி காம்ப்ளிகேட்டட். எப்படின்டா வந்து புள்ள வந்து இந்த கம்பெட்டிட்டிவ் வேர்ல்டுக்கு ரெடி ஆக்கணும். அந்த வேர்ல்டுக்கு ரெடி ஆக்குறது மட்டும் இல்லாம ஒரு முஸ்லீம் மதரா இருந்தா நீங்க உங்களோட நெக்ஸ்ட் வேர்ல்டுக்கும் நாங்க ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய மாதிரி வெரி டஃப்பான ஒரு உலகம் தான் இப்போ நாங்க இருக்கிறோம். நாங்க 90s 80ஸ்ல இருந்த உலகம் இல்லை இப்போ. இப்போ இருக்கிற உலகம் தலை கீழான உலகம். ஸோ ஆஸ் அ மதரா நிறைய பொறுப்புகள் செய்ய வேண்டி இருக்கு, நிறைய விஷயங்களை நாங்க கன்சென்ட்ரேட் பண்ண வேண்டியிருக்கு. எங்களோட உம்மம்மா எங்களோட உம்மாவை வளர்த்தாங்க, எங்களோட உம்மா எங்களை வளர்த்தாங்க, அது மாதிரி நான் என் புள்ளைய வளர்க்க போறேன்ட்டு எல்லா விஷயத்துலயும் இது எடுபடாது. ஸோ இப்போ இருக்கிற கம்பெட்டிட்டிவ் வேர்ல்டுக்கு எடுகேஷன் வந்து இம்பார்ட்டன்ட். அதெல்லாம் சரி விடுங்களேன், எடுகேஷனை சரி கொஞ்சம் ஓரத்தை வச்சிருங்க. உங்களோட புள்ளைய ஹைட் அண்ட் வெயிட் பார்த்து பிஎம்ஐ பார்த்துலாம் வளர்க்க வேணாமா? அந்த பிள்ளையோட பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்காக நீங்க பாடுபட வேணாமா? சும்மா சோறு கொடுத்தேன்ற அந்த காலம் ஓடி போச்சு. அப்ப நீங்க சாப்பாடு கொடுக்கறதா இருந்தாலும் கேலரிஸ் செக் பண்ணணும். அது ஹெல்தி ஃபுட்டா ஜங்க் ஃபுட்டா, அந்த ஃபுட் வந்து இன்டேக் பண்ற அந்த பிள்ளைக்கு நல்லமா, ஸ்கூல் போறதுக்கு முன்னால என்ன கொடுக்கணும், வந்த பிறகு என்ன கொடுக்கணும், அந்த பிள்ளையோட பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கு என்ன பண்ணலாம், இந்த ஏஜ்ல இந்த மந்த்ல இந்த இப்போ சில பேர் சொல்லுவாங்க, புள்ள வந்து இப்போ ஒரு 2 இயர்ஸ் இருக்கும், 1 இயர் இருக்கும், இவரோட வெயிட் அண்ட் ஹைட் கம்மியா இருக்கேன்னு சொன்னா, நான் அப்படிதான், என் உம்மா அப்படிதான் இருந்தாங்க, என் உம்மம்மா அப்படிதான் இருந்தாங்க, புள்ளையோட அப்பா அப்படிதான் இருந்தாரு, தாத்தா பாட்டி அப்படிதான் இருந்தாங்கன்னு எல்லாரும் சொல்றாங்க. பட் அப்படி இல்லை. நீ அது ஜெனட்டிக்கா இருந்தா கூட சில விஷயம் இந்த ஹைட் அண்ட் வெயிட் எல்லாம் நீங்க மாத்தலாம். அதெல்லாம் நீங்க ஹைட்டை கூட இப்ப ஜெனட்டிக்கலி நீங்க கரெக்ட் பண்ணலாம், ரைட்? ஸோ சில ஜெனட்டிக் டிசாஸ்டரை தவிர, ஜெனட்டிக்கலா வரக்கூடிய அந்த விஷயங்களை தவிர நீங்க மாத்தக்கூடிய விஷயங்களையும் ட்ரை பண்ண முடியாது. அதையும் ஏன் நீங்க ஹைட்டையும் வெயிட்டையும் வளர்ற புள்ளைக்கு ஏன் பாக்குறீங்க இல்ல, ஏன் கன்சென்ட்ரேட் பண்றீங்க இல்லன்னு கேட்டா இது வந்து உங்களோட மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். ஸோ அதுக்கான ஒரு அறிவு இருக்கணுமா இல்லையா? அது ஸ்பேஸ் இப்ப நாங்க உன்னை பார்த்து சொல்லுறத புரிஞ்சு கொள்ளக்கூடிய அந்த மதருக்கு முறை புரிஞ்சு கொள்ளணுமா இல்லையா? கேட்க மாட்டாங்க. அவங்க சரி ஸ்டபர்னா இருப்பாங்க. இல்ல எங்களுக்கு விளங்குது ஒரு டிஃபரன்ஸ் இருக்கு, உங்களோட புள்ளையில ஒரு டிஃபரன்ஸ் இருக்கு, அந்த புள்ளையோட growthல டிஃபரன்ஸ் இருக்கு, பிரெயின் டெவலப்மெண்ட்ல டிஃபரன்ஸ் இருக்கு, பிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ்ல டிஃபரெண்ட் இருக்கு, செல்ஃப் இன்டராக்ஷன்ஸ்ல டிஃபரெண்ட் இருக்கு. புள்ள கண்ணு பாக்குது இல்ல, புள்ள வந்து அது பார்த்து ஒண்ணு செய்தி இல்லை அப்படின்டா அதெல்லாம் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. என் தாத்தா அப்படி, பாட்டி அப்படி, இவர் அப்படி, இவர் குழந்தையில அப்படிதான், நான் 5 வயசுல நான் அப்படிதான் இருந்தேன், 3 வயசுல இப்படிதான் இருந்தேன், 8 வயசுல தான் நான் பேசினேன், 9 வயசுல தான் நான் நடந்தேன்டெல்லாம் ஹிஸ்டரி சொல்றாங்க. ஆனா அந்த ஏஜுக்குரிய ஏஜை தாண்டினதுக்கு அப்புறமா டாக்டர்ஸ் கிட்ட அதுக்கப்புறம் பிரச்சனைன்னு தெரிஞ்சு போறப்போ அது கரெக்ட் பண்ண முடியாம ஆகுது. ஸோ ப்ளீஸ் நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்க. எஜுகேஷன் பெண்களுக்கு வந்து நீங்க ஒர்க்குக்கு போய் நீங்க டாக்டர் ஆகி, என்ஜினியர் ஆகி, டீச்சர் ஆகி, கலெக்டர் ஆகணுன்றது மட்டும் இல்ல, உங்களோட சொந்த பிள்ளைய ஒழுங்கா வளர்க்குறதுக்கும் உங்களுக்கு எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் கொஞ்சம் சரி, பேசிக் ஐடியா சரி தேவை. அதுக்கு இம்பார்ட்டண்டா இங்கிலீஷ் வந்து ரொம்ப தேவை. நீங்க எந்த ஒரு கூகுள் செல்ஃப் ரிசர்ச், நான் இதுக்காக நீங்க ஸ்கூலுக்கு போங்க, நீங்க காலேஜுக்கு போய் படிங்கன்றலாம் இல்லை, உங்களுக்கு போய் அதுக்குள்ள நீங்க எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போடணும்னு இல்லை. அட்லீஸ்ட் உங்களுக்கு ஒரு லாங்குவேஜ் பவர் இருக்கா, கூகுளில் செல்ஃப் சர்ச் பண்ண முடியுமா, கூகுள் ஆர்டிக்கலை ரீட் பண்ணி அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியுமா, உங்களோட ஓன் பிள்ளையை எப்படி இந்த கம்படிட்டிவ் வேர்ல்டுக்கு, இந்த ஸ்மார்ட் வேர்ல்டுக்கு வளர்க்கலாம்ன்ற அறிவு உங்களுக்கு இருக்கணுமா இல்லையா? பழைய கால பஞ்சாங்க கதைகளை கதைச்சிட்டு தாத்தா பாட்டி அவங்க இவங்க ஜெனட்டிக்னு பேசாதீங்க. நான் இந்த முறை ஸ்ரீலங்கா வெக்கேஷன் போனப்போ நான் பார்த்த நிறைய பிள்ளைகளுக்கு I was discussing, ஏன் இப்படி இருக்காங்க, ஏன் இப்படி பண்ணலாம் தானே, நீங்க இந்த ஃபுட்டை கொடுக்கலாம் தானே, இந்த இன்டேக்கு இப்படி இது செஞ்சா பிள்ளைக்கு இந்த சேஞ்ச் வரும் தானே அப்படின்னா, இல்ல இல்ல அது அப்படிதான் அப்படித்தான்றாங்க. ஒரு கேர்லெஸ் டாக் இருக்கு அவங்களுக்குள்ள. ஸோ இதை நீங்க தமிழ், நான் வந்து இதை வந்து ஒரு ரேசிசமா பேசல. I'm so admired. நான் இந்த தமிழ்ஸா, கிறிஸ்டியன்ஸா, சிங்கள ஃப்ரெண்ட்ஸோ கம்யூனிட்டிக்குள்ள பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் வந்து நல்லா பில்டப் மசில்ஸோடு இருப்பாங்க, நல்லா அந்த பிள்ளைகள் வந்து வளர்த்தியா இருப்பாங்க. ஏன்னா நாங்கள் ஆஸ் அ டீச்சரா பார்த்துருப்போம், அவங்க நல்லா பிரெயின் டெவலப்மெண்ட் நல்லா இருக்கும். இப்போ எங்களோட இருக்கிற கூட இருந்த கம்பேனியன்ஸை பார்த்தாலே ஹைட் அண்ட் வெயிட் சரியா இருக்கும். இப்போ நான்லாம் ரிக்ரெட் பண்றேன், எந்த ஹைட்டை பத்தி நான் ரிக்ரெட் பண்றது ஆல்வேஸ். கொஞ்சம் செக் பண்ணிருக்கலாமே, அந்த ஹைட்டை கொஞ்சம் கூட்டுறதுக்கு நீங்க முயற்சி செஞ்சிருக்கலாமே, டாக்டர்ஸ் கிட்ட காட்டியிருக்கலாமேண்டா, இல்ல நாங்க ஜெனட்டிக்னு நினைச்சிட்டோம், நானும் ஷார்ட், உம்மம்மாவும் ஷார்ட் அப்படி, you know, can you understand? So இந்த மாதிரி உங்களோட பிள்ளைகள் ஏதோ ஒரு ரீசனுக்காக, ஏன்னா இப்போ இருக்கிற மதர்ஸுக்கு நிறைய, இப்போ முன்ன காலத்துல எங்களோட பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து இந்த ஆனந்த விகடன், ஹெல்த் டுடே இந்த மாதிரி புக்ஸை டிபெண்ட் பண்ணி அதை ரீட் பண்ணக்கூடிய ரீடர்ஸா இருந்தாங்க. இப்போ இருக்கிற உம்மமார்களுக்கு அதெல்லாம் தேவையில்லை. நீங்க கூகுளுக்கு போனாலே எல்லாருமே half of them Google doctors. So please பண்ணி நீங்க படிக்கிற கொஞ்சம் உங்களை அறிவை கூட்டிக்கோங்க. இப்ப பெண்களுக்கு படிப்பு தேவையில்லண்டு நீங்க குசினிக்குள்ள இருந்து எவ்வளவு பேக்கரி கேக்க சுட்டு சுட்டு பிள்ளைக்கு கொடுத்தும் வேலை இல்லை. நீங்க பிள்ளைகளை வந்து வளர்க்குறப்போ அந்த எவ்வளோ கான்சியஸா வளர்க்கணும். சாப்பாடு கொடுக்கறதா இருந்தாலும் அதுல ஹெல்தியா அன்ஹெல்தியா பார்த்து பார்த்து வளர்க்கணும். அதுக்கான அறிவுக்கு சரி, பேசிக்கா உங்களோட குடும்பத்துக்கு உங்களோட பிள்ளைய நல்லா எஜுகேட்டடா வளர்க்கணும்டா இப்போ இருக்கிற பேரண்ட்ஸ் வந்து மதர்ஸ் ஸ்பெஷலி நீங்க நல்லா படிச்சு இருக்கணும். ஓகே, பெரிய லெவலுக்கு நீங்க டிகிரி ஹோல்டரா இல்லாட்டி கூட அட்லீஸ்ட் ஒரு ஏ லெவலை சரி முடிங்க. Please, it's a humble request, don't stop your education. Thank you. Take care. See you again.